Welcome back to Avudaisha vlog. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.
மார்க்க விஷயம் சமுதாயத்தில் மக்களிடம் சென்றடைய இஸ்லாமிய பாடல்களே பெரிதும் காரணம் என்று பேச அற்புதமான இளம் பேச்சாளரே வாரீர், சமுதாயத்திற்கு நல்ல விஷயத்தை எடுத்து தாரீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال النبي صلى الله عليه وسلم إن من الشعر لحكمة. தூணில்லா வானமைத்த தூயோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. எங்கள் பெருமான் அஹ்மத், எங்கள் கோமான், அறவுலகின் பூமான், ஈமான் தந்த சீமான், நமது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாவதாக. கண்ணியமிக்க இவ்விழாவின் தலைவர் அவர்களே, உயர்வு மிக்க உலமா பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாண்புமிகு நடுவர் அவர்களே, சன்மார்க்க கருத்துகள் சமுதாய மக்களிடம் போய் சேர பெரிதும் காரணமாக இருப்பது இஸ்லாமிய பாடல்கள் தான் என்ற தலைப்பில் இங்கு நான் பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, இந்த சமுதாயத்தில் இஸ்லாமிய பாடலினால் ஏற்பட்ட விழிப்புணர்வு போல வேறு எதனாலும் ஏற்பட்டதில்லை என்று என்னால் ஆணித்தரமாக கூற முடியும். நடுவர் அவர்களே, எத்தனை எத்தனை அற்புதமான கருத்துக்களை எல்லாம் எங்க பாட்டு வழியா சொல்லி இருக்கோம் தெரியுமா? எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒன்னு ரெண்டு மட்டும் சொல்றேன் கேளுங்க. நடுவர் அவர்களே, நமது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பல கருத்துக்களை எங்கள் பாட்டுகள் தான் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. மார்க்க விஷயங்களை மக்களிடம் சேர்ப்பதில் ஜுமா பயான், மக்தப் மதரசா இவர்களின் பங்கு என்ன தெரியுமா? ஹஜரத்மார்களோ இமாம்களோ பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா மாத்திரை போட்டு தூக்க வராதவங்களை கூட நிம்மதியா ரொம்ப சுகமா தூங்க வைக்கிறது தான் இவங்க பயானோட ஸ்பெஷாலிட்டியே.
நடுவர் அவர்களே, மக்தப் மதரசா மூலமாக மார்க்க விஷயங்கள் போய் செல்கிறது உண்மைதான். ஆனால் எப்படி தெரியுமா நடுவர் அவர்களே, மக்தப் மதரசா ஆரம்பத்திலேயும் முடிவிலேயும் ஆண்டு விழாவில் பாடப்படும் எங்கள் இஸ்லாமிய பாடல் மூலமாக தான் மக்களிடம் போய் செல்கிறது. நடுவர் அவர்களே, நமது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வதை பற்றி என்ன சொல்லி இருக்காங்க தெரியுமா? அத்வாஉ ஹுவல் இபாதா, துஆ தான் மார்க்கமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். துஆ செய்வதை பற்றி எல்லாம் வல்ல அல்லாஹ் தனது திருக்குர்ஆனில் கூறுவதாவது, உதுஊனி அஸ்தஜிப் லகும், என்னிடம் கேளுங்கள் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்கிறார். இதையெல்லாம் எவ்வளவு அழகா எங்க பாட்டு வழியா சொல்லி இருக்கோம் தெரியுமா? கேளுங்க. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்ல மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பற்றி எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். நடுவர் அவர்களே, இப்ப புரியுதா எங்க பாட்டோட அருமை? மாண்புமிகு நடுவர் அவர்களே, இஸ்லாமிய பாடலில் என்ன இல்ல? எல்லாமே இருக்கு. நடுவர் அவர்களே, எல்லாமே இருக்கு. அல்லாஹ்வை புகழ வேண்டுமா? இதோ அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே, அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். இந்த ஒரு பாட்டு மட்டுமல்ல நடுவர் அவர்களே, இது போன்ற ஏராளமான பாடல்கள் உண்டு. எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கே, துணை நமக்கே. எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கே,
நாகூர் ஹனிஃபாவுடைய பேரப்புள்ள படிக்கிறாரு, எல்லாரும் கவனமா கேளுங்க.
துணை நமக்கே. இது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களையும் வெளியே கொண்டு வந்தது எங்கள் இஸ்லாமிய பாடல்கள் தான். அல்லாஹுவாலும் அவரது தூதராலும் சபிக்கப்பட்ட வட்டி தொழில், அதை நாங்கள் எப்படி எடுத்து சொல்கிறோம் தெரியுமா?
தீனோரே நியாயமா மாறலாமா, தூதர் நபி போதனையை மீறலாமா, உள்ளம் சோரலாமா, தீனோரே நியாயமா. வட்டி தொழிலாலே கிடைக்கின்ற லாபம் ஏழை விழி நீரில் எரிகின்ற தீபம் என்று அறியாமலே நன்கு புரியாமலே வேக இறையோனின் நெறியிழந்து வாழலாமா, தீனோரே நியாயமா. கேட்டீங்களா நடுவர் அவர்களே, பாட்டிலே எவ்வளவு கருத்து சொல்கிறோம்னு. நடுவர் அவர்களே, நீங்கள் எப்போதும் மரணத்தை நினைத்துக் கொண்டிருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கேற்ப மரணத்தை நினைவுபடுத்தக்கூடிய காலத்தினாலும் அழியாத பாடல் ஒன்று இருக்கிறது. மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா, மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா? மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா, மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா? இந்த பாடலின் தொடர்ச்சியில் என்ன அருமையாக பாடப்படுகிறோம் என்பதை கவனியுங்கள். நிச்சயம் மரணம் வரும், நீ ஒரு நாள் இறந்திடுவாய். நிச்சயம் மரணம் வரும், நீ ஒரு நாள் இறந்திடுவாய். நேசரெல்லாம் அழுத பின்னே நீ சந்தூக்கில் ஏறிடுவாய். அஞ்சாத கபருஸ்தானில் நீ அடங்கி மண்ணாவாய். இறுதியில் உன்னை எழுப்பும் இறுதி கியாமத் நாளும் வரும். அந்நாளை உணர்த்திடாமல் ஆணவத்தால் பேசுகிறாய். மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா, மாறிடும் வாழ்வினில் முழுகுதல் நியாயமா? அது மட்டுமல்ல நடுவர்களே, இந்த சமூகத்தில் பெண்களை வாட்டி வதைக்கும் சமுதாயத்தின் சாபக்கேடு வரதட்சணை வன்கொடுமையை பற்றி ஜுமாக்களில் பேசப்பட்டால் பேசிய இமாம் விமர்சிக்கப்படுவார், அவர் மீது குறை கூறப்படும். ஆனால் எங்கள் இஸ்லாமிய பாடல் அதை தெளிவாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. அன்பு மிகும் தீனோரே, ஆற்றல் மிகும் தீனோரே, நீங்கள் கைகூலி வாங்குவதும் சரிதானா, மார்க்க நெறிதானா? பல்லாயிர குமரி பெண்கள் நாட்டினிலே ஏங்கி பதறி பதறி வாழுகின்றார் வீட்டினிலே. அல்லும் பகலும் கவலையோடு ஓயாமல் நாளும் அழுகின்றார் துன்ப நிலை தீராமல்.
அது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, ஒரு பெண்ணிடம் கைகூலி பெறுகின்ற கோழைகள் ஏன்தான் பிறந்தார்களோ? ஒரு தன்மான இல்லாத பிள்ளைகளை பெற்றவர்கள் எதற்காக பெற்றார்களோ? அல்லாவின் சாபத்தை பெறுவதற்கா? அல்லாஹ் ஆத்திரம் கண்ணீர் வருவதற்கா? வரதட்சணை பற்றி இவ்வளவு கேவலமா ஒரு இமாம் பயான் செய்துவிட்டு முழுதாக பள்ளியை விட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.